நாளைக்கு நாளைக்கு மூணு நாள் ஃபுல்லாக இருக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி போடுங்க. இதெல்லாம் பாருங்க. அலாம் மிஸ்டர் அலாம், இது பாருங்க. மகரகாம இருந்து வருகுதா இல்லை உண்மையாக இந்தியா இருந்து வருகுதா? எல்லாம் எல்லாம் நடக்குது. எத்தனை விஷயங்களை பார்த்துப்பீங்க. ஆ என்ன அலாம் ஸ்டார்ட் பண்ணுங்களேன்.
அதான் வெட்டி வெட்டி நீங்கள் நினைச்சிருக்கிறோம் பார்த்து தானே.
ரைட், பிஸ்மில்லாஹ்
ரைட்
அதுல என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் முபாரக் இமேஜினுடைய கிரவுண்ட் ஃப்ளோரை நாம விசிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா உலக தரத்திலான shoe, slippers, travelling bags, trolley bags, brief case, perfume, மிக முன்னணி நிறுவனங்களில் தயாரிக்கப்படுகின்ற கைத்தறி, ஹேண்ட்லூம் சரம், பவர்லூம் சரம் கூட இருக்கு. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டான விஷயம் என்னன்னு சொன்னா முபாரக்குக்கே உரித்தான எம் கிளாஸ் பிராண்ட் அப்படின்னு சொல்லி அதுல கூட ஹேண்ட்லூம் சரம் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல.
ரஹ்மான். Right right.
Right.
இப்போ இதில் உண்மைக்கு உண்மையாக கஸ்டமருக்கு என்ன செய்யணும்? எதை கொடுக்கணும்? ஒரிஜினல் நம்பகத்தன்மையாக கொடுக்கணும். எவ்வளோ கஸ்டமரும் பார்த்திக்கக்குள்ளதான் நாம் என்ன செய்கிறோம்? இதை வெட்டுறோம். இந்த பார்சலை வெட்டி இந்த சாரத்தை எப்படி நான் கொடுக்க போகிறோம்? ஒரு சாரன் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயில விலை. எங்கேருந்து வந்திருக்கி? எங்கேருந்து வந்தீங்க?
இந்தி இந்தியா
இந்தியாவில் வந்து, நம்மளோட பக்கத்து நாட்டில் இருந்து, பக்கத்து ஊரில் இல்லை, பக்கத்து நாட்டில் வந்து என்ன இருக்கு?
பக்கத்து நாட்டில்.
இந்த சாரத்தின் அளவு ரெண்டு தசம் பத்து, சரிதானே?
ம்
இந்த சாரத்தை அலாம் கொண்ட வெட்டுங்களேன். இதை பாப்பா நான் வெட்டின மாதிரி வெட்டணும் ஸ்பீடா.
நீங்கள் வெட்டணுமா? எப்படி வெட்டுற? நமக்கு அனுபவமாக இருக்கு.
அனுபவம் வரணும். அனுபவம் வாரது எடுக்கிறதான நம்ம அனுபவம். நிறைய இந்த சாரத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாளையில இருந்து எப்படி செய்யற? இருக்கிற மூணு நாளைக்கும் மூணு சாரத்தை ஆயிரம் ரூபாய் கொடுக்குற. உண்மைக்கு உண்மையா நான் எவ்வளோ வரும் சாக்கி காட்டண்டா தம்பி எல்லாருக்கும். ஆ ரைட், எவ்வளோ சாக்கி இதுல வெள்ளை கருப்பு கலர். ஆ அப்ப என்ன செய்யற? எல்லா சாரனும் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு. இப்ப எடுத்தாலும் இப்போ ஒவ்வொரு ஸ்டார்ட் தான் இப்ப, சரிதானே? அப்ப இதுல இருக்கிற இந்த டிசைன் அதை வெட்டுங்க, அதை வெட்டுங்க. இந்த டிசைன் வேண்டிய டிசைன் நாம் என்ன செய்யறோம்? உண்மைக்கு உண்மையா மூணு சரத்தை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு.
இது ஃபுல்லாக ரெஸ்பெக்டாக ஒரு ஃப்ளோரில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா என்ன இதில் பிஜாமா டிசைன் எல்லா டிசைனும். அடுத்த பேரில் வெட்டுங்க, என்னென்ன டிசைனை காட்டுங்க.
இப்போ இது இது நீங்கள் இந்த முறை மட்டும் இல்லை.
இது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் மூணு நாள் நாலு நாலு நாள் செய்கிறேன். இப்போ எங்கள்கிட்ட கஸ்டமராக என்ன இப்படியெல்லாம் செய்கிறீங்க, அலாம்டர் ஒருத்தர் இருக்கார், அவரையும் கொஞ்சம் கூப்பிடுங்க.
ம் ம்
ஆ இப்படிலாம் காட்டினா மற்ற மக்களும் என்ன செய்வாங்க, பிரயோசனம் அடைஞ்சு கொள்வாங்கன்னு சொல்லி இப்போ பிரயோசனமான விஷயங்கள் செய்கிறது தான் உங்களை கொஞ்சம் இடத்த கூப்பிட்டுருக்காங்க நம்மளோட பிள்ளையர். நிறைய வெள்ளை செக் ரைட். இப்போ இது மட்டுமா, இதையும் கொடுப்போம் நாம. இது சைனால இருந்து போட்டு தந்துருக்கு, போட்டுண்டா வாங்கிட்டு வந்துருக்கு, சும்மா போடுற இருந்தா அலாமுக்கு எப்படி வழங்கும். ரைட்,
இந்த இந்த வீடியோவில் நான் கதைக்கே ஏதோ இல்லை.
நிறைய தானேம்மா. இது பாருங்க,
அதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு விசிட்ட போட்டோம் அப்படின்னு சொன்னா இலங்கையின் முன்னணி நிறுவனங்களில் தயாரிக்கப்படுகின்ற பிராண்டட் டிஷர்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த பிளேஸ்ல நீங்க எடுத்துக்கொள்ளலாம். Bottom, hoodie sets, undergarment item, arm cut and gym T-shirt. Edge பிராண்ட்ல இருந்து நீங்க டிஷர்ட்ஸை பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இருபது சதவீதம் விலை கழிவும் கிடைக்கும்.
இப்படிதான் வரும். இதுதான் பேக்கிங். அந்த ஒன்று வாரது ஒரு ஒரு டிசைன் வாரங்கிறதெல்லாம் பொய் தம்பி, அதெல்லாம் மிஞ்சிற சாமான் தலையில கட்டுற கேஸ். இதான் இப்படிதான் வார பேக்கிங். ஒரு பொருள் வரப்போகல இப்படி பெக்கில் வரும், ஆறு பன்னெண்டு இப்படிதான். அதுதான் நம்ம ஒரிஜினல் சாமான். நீங்க இப்போ எடுக்கலாம் எடுக்கலாம். இது கதை மட்டும் இல்லை, செயல்ல காட்டுற இடம் தான் முபாரக் டெக்ஸ்டைல். ஃபுல்லாட உதவியை கொண்டு நிறைய ஒரிஜினல் டெனிம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நிறைய எடுத்து சைஸ் எல்லாம் அப்படி காட்டுங்க. Two thousand nine hundred. நான் தம்பி நாளைக்கு வேற லோக்கல் மித்து அப்படியெல்லாம் பிராண்டை காட்டுங்க வடிவா. ஒரிஜினல் பிராண்ட் எவ்வளோ? Two thousand nine hundred.
nine
மாற்றம் கிட்டம் இல்லை. இதுக்கு ஒரு ஃப்ளோர்ல இருக்கும். அந்த ஃப்ளோர்ல இந்த அழகான இந்த மாதிரி என்ன பேர் வச்சிருக்கோம், ஹஜ் வசந்தம் இல்ல, ஹஜ் வசந்தம் சொல்லி இந்த விஷயங்கள் போகுது.
வசந்தம்.
இதுல எல்லா சைஸும் இருக்கு, கலர் இருக்கு. என்ன பாருங்க கலர் நிறைய
வளமையா நான் தான் தூக்கிடுறேன்.
அந்த இங்க பாருங்க இந்த மாதிரி பிராண்ட் ரைட். இங்க பாருங்க இந்த மாதிரி கலர் அழகா இப்படி கலர். இன்னும் வந்துங்க பண்டல். இப்ப நிறைய இந்த மாதிரி எல்லாம் இதுல சைஸ் என்ற கைக்கு படுவது சின்ன சைஸ், ஆனா இதுல பெரிய சைஸ் மட்டுக்கு இருக்கு. இன்னொன்று பிஸ்மில்லா கத்தியை தான் தம்பி கொஞ்சம் டிசைனை லைக் பண்ணுங்க. எங்க நீங்க மேலே எல்லாம் தம்பி வீடியோ எடுத்திருப்பீங்க நினைக்கிறேன். ஒவ்வொரு ஃப்ளோர்ல ஃப்ளோர் ஏரியா எல்லாம் எடுத்திருப்பீங்க. நாங்க இப்ப என்ன காட்ட போறது எப்படின்னா, நாளைக்கு நாளை அன்றைக்கு மூன்று நாளைக்கும் எண்பது பார்சலை வச்சிருக்கோம். ஆனா நீங்க கேட்பீங்க எண்பது பார்சலும் வித்துருவீங்களான்ட்டு.
ஹெட் வசந்தம்.
அல்லாடதையால ஒரு அஞ்சு பத்து பார்சல் தான் விற்கும். எண்பது பார்சல் இன்ஷால்லா எப்பயும் விற்கும். அப்படிதான் டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்கு. இருக்கிறத வாங்கிட்டு வரல சரியா? அதால இப்படி இருக்கு தம்பி சிவா பிரதர், ஒரு பார்சல் நான் வெட்டுறேன், மத்தெல்லாம் கொஞ்சம் வெட்டி தந்தா கஸ்டமர் டக்குன்னு வாங்கி போறதுக்கு இல்லாட்டி பார்த்துட்டு போறதுக்கு ரெண்டுக்கும் லேஸ் ஆகிக்கும். வாங்க மற்ற வெட்டுங்க.
அந்த கெப்புக்குள்ள குயிக்கா நாம செகண்ட் ஃப்ளோரை விசிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா உலக தரத்திலான ஆஃபீஸ் ஷர்ட்ஸ் எல்லாத்தையுமே இங்க எடுத்துக்கொள்ளலும். இலங்கையின் முன்னணி நிறுவனங்களில் உள்ள தரமான ஷர்ட் வகைகளை இந்த இடத்துல எடுத்துக்கொள்றது மாத்திரம் இல்லாமல் முபாரக்குக்கே உரித்தான எம் கிளாஸ் பிராண்ட் அப்படின்னு சொல்ற பிராண்ட்ல வந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கலர் செலெக்ஷன்ஸ்ல வந்து ஷர்ட்ஸ் இருக்குது. அதையுமே நீங்க இங்க ட்ரை பண்ணலாம்.
இப்போ ரவுஷின் செட் வைஸ் பிரிங்க,
சரி,
செட் வைஸ் பிரிங்க, செட் வைஸ் பிரிங்க டிசைனு தங்களை போட்டு இந்த மூணு
இதெல்லாம் என்ன மாதிரி
இதெல்லாம் ஷர்ட் என்ன மாதிரி தெரியுது? டவல் மாதிரி தெரியும் உங்களுக்கு. பாருங்க, ஷர்ட்டாக காட்டுறோம். டிசைனை பிரிங்க தம்பி காட்டுவோம். அப்போ இது ஒரு செட், ரைட்? டிசைன்களை பாருங்க. இது ஒரு ஷர்ட் தான். எப்படி குவாலிட்டியா இருக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க தம்பி மாதிரி. புடி பிடிச்சி பாருங்க. இது சாக்கு மாதிரி இருக்கும், ஆனா சாக்கு இல்லை, சரியா? இது குவாலிட்டி யூத் பிராண்ட், ரைட்? அலாமுக்கு பிடிச்சி பாருங்க எப்படி. அலாமுக்கு ஒரு சைஸ் ஷர்ட்டை கொடுப்போமே இதுல முன்ன முன்னம். பிஸ்மில்லா போடுமானே.
ஆக்கள் பார்த்துட்டு இல்லையா?
ஆக்கள் ஆக்கள் பார்த்தீங்களா உண்மை செய்யணும், சரியா? இதான்
பழமையா நான் கதைக்கிறேன். இந்த வீடியோவில் கதைக்க இல்லாமல் இப்போ வாயடைச்சி போய் பார்த்துட்டு
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் தூங்குறோம்.
ரைட்
ஓ, ரெண்டு ஒரு நீயத்து மாதிரி தான் நன்மை அடைச்சு போகும்.
ரைட்.
பாருங்களேன், ரைட். இது ஒரு பிராண்ட். இது ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுங்க ஃபீல் பண்ணுறதுக்கு. என்னங்க சார் இதை கொஞ்சம் பாருங்க டிசைன் கொண்டாங்க. டிசைனில் இந்த டிசைனில் பாருமா, சரி கொஞ்சம் பாருங்க, ஒரு ஒரு ஆள் பாருங்க டிசைன் இன்னொன்று காட்டுங்க. இது மாதிரி இப்படி ஒரு மொட்டா இந்த மாதிரி இதை அல்லாமல் போட சொன்னா போட மாட்டாரு.
ம்
மொட்டா அப்படி போட்டு இந்த மாதிரி டேய் இதை போடு, இதை போடு தம்பி, இப்படி போடு, போட்டு ஸ்டைலை காட்டு. இது இப்போ ஃபேஷன், ஃபேஷனை அவுட் ஆக்குற இடமாக இருக்கணும். படத்துக்கிற கஸ்டமர் நிறைய கஸ்டமர் என்று ஆரம்ப கால கஸ்டமர். சில கஸ்டமர்கள் நிற்கிங்க படத்தை ஆறு வயசுல இன்னைக்கு கஸ்டமர் ஆகினாக்கள் இப்போ பெரிய ஆக்களா இருக்கீங்க.
பீச் வேர்மாய்
சில கஸ்டமர்கள் சின்ன ஆக்களை வந்தார்கள், இப்போ பெரிய பெரிய ஆக்களா இருக்கீங்க. இதை போடும். வேற எப்படி தம்பி எப்படி இருக்காரு?
பீச் பீச் வேர்மாய்.
ஆ பீச் வேற இல்லை இப்போ ஃபேஷன்.
ம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷர்ட்டை நான் தானே ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ஓ ஃபேஷன் கேட்க மாட்டேன் திருப்பி. இப்போ போனது புறம் சேட்டை கேட்க மாட்டேன் ரிட்டர்ன், சரியா?
ஆதாரமா
அடுத்தது இந்த பாருங்க, க்ளோத் அண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி எப்படி ஷர்ட் குவாலிட்டியா இருக்கும். இந்த இங்க வாங்க பார்ப்போம். நம்மளோட ரோஷனுக்கு இதை போட சொல்லுங்க. ரோஷ் வாங்க, இன்னும் நிறைய இருக்கு. நான் எண்பது பார்சல்லாம் உடைச்சு உங்க டைமை வேஸ்ட் பண்ணல. சும்மா ரோஷன் போடுங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இந்த
போட்டுக்கிறியாப்பா? அதான் வை, இந்த இந்த இருக்கு. இது ஒரு ஸ்டைல், ரைட்? இது இந்த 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 டிசைனு போடுங்க, ரைட்? இப்போ இந்த இருக்கு இந்த ஷர்ட் இந்த இருக்கு.
ஆ இதுலையா? இது விலை மதிப்பு இல்லை. இப்போ நான் போட்டுட்டேனே.
இல்லை இல்லை, வெளியில வெளியில பண்ணுவோம். இந்த இதை கொஞ்சம் பாருங்கம்மா, ஃபீல் பண்ணி பாருங்க. ரைட், இன்னும் உண்டு இங்க பாருங்க. இதுதான் முபாரக்ட அல்லாட உதவியை கொண்டு அல்லாத அந்த திறமை நினைக்கிற குவாலிட்டிகள். இங்க பாருங்க, இதை கொஞ்சம் வியூ பண்ணி காட்டுங்க தம்பி. ரைட், எப்படி இருக்குண்டு சார்?
வித்தியாசமா இருக்கு
கொஞ்சம் வாங்க, ஃபீல் பண்ணி பாருங்க சார். வாங்க அமிஷா. இல்லை இல்லை, சும்மா துணியை தொட்டு பாருங்க, வேற ஒன்றுமே இல்லை. ரைட், எப்படி இருக்குண்டு அந்த இந்த ஷர்ட்டை பாருங்க, இந்த ஷர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ, இதெல்லாம் அன்காமன்.
இதே விட.
எல்லாரும் கொண்டாந்து நானும் செஞ்ச அதே வேலையை கொஞ்சம் அன்காமனா செஞ்சாதான் உங்கள்கிட்ட இருந்து நான் தப்பிக்கலாம்.
இந்த இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு போடுற போடுற ஷர்ட்டெல்லாம் திரும்ப கேட்க மாட்டாரு.
நரி
சரியா?
நரி இதை கொஞ்சம் பாருங்க. இதை இதை எப்படி இருக்குன்னு பாருங்க.
போடுறார்கள் போட்டு பார்த்துங்க.
க்ளோத் அண்ட் குவாலிட்டி, குவாலிட்டி எப்படின்ட்டு. தம்பி நீ அந்த சைடில் இருந்து ஒருத்தர் வந்து நெல்லு சைடில் பார்த்து ஸ்டைல் அப்படி அப்படி அப்படியே மொட்டை இதை போட்டால் ஒரு ஸ்டைலில் வைக்கணும், சரியா? அதை போட்டால் ஒரு ஸ்டைலில், ஜுப்பாவை போட்டால் ஒரு ஸ்டைலில், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கெப் அந்த கெட்டப் கொடுக்கும். இப்படி இப்படி இதுக்குள்ள கையை போட்டு வேற அங்கே கையை ஒன்றும் பிடிக்காம அப்படி நில்லுங்க, சரியா?
இது இது வைப், இது வைப் மூஞ்சி.
உள்ள உள்ள கையை போட்டு, சரி, ரைட். இதை பாருங்க, இந்த க்ளோத்ஸ் எப்படி இது இதுல இருக்கிற டிசைன்ஸ். இப்ப எல்லாரும் பார்க்குற ஒரு நோக்கத்துல இப்ப என்ன கோகாரன்னு பார்க்காதாங்க. இப்படி பிக்கிறது எப்படின்னா, நான் கொஞ்சம் குயிக்கா வேலையை முடிக்கிறது பிக்க, இவருக்கு சூடு கீடுன்னு சொல்லி சொல்லாம நறுகி இந்த சாமான் எப்படி குளோத் லினன், ஒரிஜினல் லினன் பாருங்க, லினன், ரைட், ஒரிஜினல் லினன். டிசைனை பிரி தம்பி, டிசைனை பிரி, மாச்சப்படாதே சகோதரா. தான் எப்படி குளோத், இந்த ஷர்ட் குவாலிட்டி அண்ட் க்ளோத். இதை இதை துணியை தொட்டு பாருங்க. இது எப்படி நான் கொண்டு வந்திருக்கி பன்னெண்டு எக்ஸ்எல், டுவெல் எக்ஸ்எல் எல்லாம் ஆள்ல இருந்து ஒரு ஸ்மால் சைஸ்ல இருந்து பெரிய ஆள் மட்டும் இந்த ரெண்டு கேட்டை திறந்தும் போக ஏழாத ஆளுக்குரிய ஷர்ட் கூட இதுல செஞ்சு கொண்டு வந்துருக்கு. ஒரு ரசனையோட செய்யணுன்ற ஆசை ஆர்வத்தோட இன்ஷா அல்லாஹ் செய்யறோம் இதை. தம்பி அதில் டஸ்ட் படாம பாத்துக்கோ. ரைட், இந்த இந்த பண்டலை கொட்டுங்க, இதை எடுங்க, படத்தை கொட்டுங்க, விளங்குற மாதிரி வடிவா. ரைட்,
இந்த வந்துக்கு நானும் கொண்டேன்.
கொட்டுங்கம்மா, கொட்டுங்க. பாருங்க எப்படி ச அற்புதமா இருக்கு. இது புதுனம் புதுனமான டிசைன், புதுசு என்று சொல்றது இல்லை, இது புதுனம்.
புடிங்க ப்ரோ. இந்த
சரி, எப்படி
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான டிசைனில் இருக்கேன்.
இப்போ நீங்கள் நீங்கள் பார்க்க டிசைனை மட்டும்தான், இந்த துணியை ஃபீல் பண்ணுங்க. நான் நான் பேசி காட்டுற அவ்வளவுமே துணியை பற்றி பேசுகிறேன். துணியை பாருங்க எப்படி க்ளோத், இதை ஃபீல் பண்ணி பாருங்க. க்ளோத் எப்படி, குவாலிட்டி எப்படி. அன்றைய ஏர்போர்ட்ல ஒரு கஸ்டமர் கண்டு சொல்றார், நான் சின்ன பருவத்தில் வாங்கின ஷர்ட் தான் இன்றைக்கும் முபாரக் டெக்ஸ்டைல நாட வைக்குது. சின்ன பருவத்தில் வாங்கின சாயமே போகாது, குவாலிட்டி தரம். ஆ சரி, இது ஸ்டச், இங்க பாருங்க ஸ்டச், சும்மா கையாட்டல்ல ஸ்டச் ஆகுதாண்டு பாருங்க, இழுபடுதாண்டு. ஆ ஸ்டச். அப்போ இந்த மாதிரி குவாலிட்டி.
Touch and feel the fabric.
இது எப்படி எப்படி விதம் இது மாதிரி தம்பி. இப்போ நாலு பார்சல் தான் ஒருத்தவங்களுக்கு காட்டி நீங்க வீடியோல காட்டுங்க. எண்பத்தி ஐந்து பார்சல் இன்றைக்கு காலையில வந்திருக்கு. எதுல இருந்து வந்தீங்க? நை பாருங்க, இது ஏர் காகோ. இதை கொஞ்சம் வியூ பண்ணுங்க. ஏர் நை பாருங்க, ஏர் காகோ இந்த இருக்கு. என்ன ஏர்லைன்ஸ்ல இருந்து வந்தீங்க? இதுதான் சாமான். ஏன் ஏர் காகோல வந்துச்சு? புதுசா போய் பர்ச்சேஸ் பண்ணேன். ரமசான்ல போயிட்டு இருந்த சாமானை விற்கல. இப்ப ஹஜ்ஜிக்கு இந்த சாமானை கொண்டு வந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சாமான் எல்லாம் இருக்கு. அது ரெண்டு நாளைக்குள்ள விற்கலாம்னு இல்லை, எங்களுக்கு வார கஸ்டமருக்கு இன்ஷா அல்லாஹ் நல்ல பொருள்களை கொடுப்போம். திருப்பி பேலன்ஸ் ஆகும், அதுக்கப்புறம் கடை இருக்கும், நாங்கள் விற்றுக்கொள்வோம். இந்த இந்த ஷர்ட்டை பாருங்க, இதுதான் ஒரிஜினல் லினன்ல தரிகி எப்படி பியோர் சில்க். ஷர்ட்டை தொட்டு பாருங்க எப்படி குவாலிட்டியா இருக்கு.
ம் கொண்டபாடு.
ஆ துணியை தொட்டு பாருங்க சார் எப்படி இருக்குன்னு. தரிகி இந்த ஷர்ட்டோட குவாலிட்டி எல்லாம் இதுல இதுல இந்த டென்சோங்கிற பிராண்ட்ல மட்டுமே ஒரு அறுநூற்றி லட்சம் டிசைன் இருக்கு. அறுநூற்றி லட்சம் டிசைன், பன்னெண்டு பன்னெண்டா. இப்போ சாருக்கு ஒரு ஷர்ட்டை உடைச்சு கொண்டாந்தீங்க சார் வாப்பாக்கு. எங்க ஜாபீர் கெசியர்ல வச்சுங்க, அந்த கெசியர்ல இருக்கிற ஷர்ட்டை கொண்டாங்க அந்த ஷர்ட். மற்றது என்ன மட்டும் பார்ப்பீங்க. இது இப்போ பொம்பையில ஆக லேட்டஸ்டா போயிட்டு இருக்கு இந்த இருக்கிற இந்த shirt, off shoulder shirt. Shoulder வந்து பெருசா இருக்கும் இந்த மாதிரி பிராண்ட். சரி, மற்றது இந்த மாதிரி லைனர் ஷர்ட்ல எத்தனையோ டிசைன் இருக்கு. இந்த லைனர்ல இருக்கிற டிசைன் இன்றைக்கு அங்கிருந்து எடுத்துக்க அந்த ஷர்ட்ல ஒவ்வொரு டிசைன்ல ஒவ்வொரு ஷர்ட் எடுத்துட்டு வாங்க, ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு வாங்க. மற்ற denim trouser, cotton trouser, cotton ட்ரௌசர்லாம் நிறைய ஐட்டங்கள் வந்திருக்கு. கொட்டன் ட்ரௌசர் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான் ஒரிஜினல் பிராண்ட். நாளையில விற்போம். நாளைக்கு ஒரு ஃப்ளோரில் இருக்கும், ஒரு ஏரியாவில் இருக்கும், அழகா நீங்களுக்கு பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கு. டிஷர்ட் கூட ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஒரிஜினல் பிராண்டட் டிஷர்ட் இருக்கும். நல்ல முன்னணி நிறுவனங்களில் நல்ல சாமான்கள் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும், சாயம் போகாது, இந்த மாதிரி இருக்கும். அப்போ உங்களோட வியூவர்ஸுக்கும் இந்த நன்மை பலனளிக்கும் என்று தான் உங்களை கூப்பிட்டோமா. வேற ஒன்றும் இல்லை, நோக்கம் வேற ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு ஆளில் நோக்கம் ஒவ்வொரு பார்வையில் பார்ப்பாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஷர்ட்டுகள் இருக்கு. டென்சோவில் இதில் எண்பது டிசைன் வந்திருக்கு. இது ஒன்று, இதுண்டா இதுல செட் இருக்கு, பன்னெண்டு கலர் நறுகி இதுல ஒன்று. சில இடங்கள்ல பேர் சொல்ல விரும்பல, சில நிறுவனங்கள்ல ஒரு பீஸ் இருக்கு, ஒரு பீஸ் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கட பிரதேசத்துல மட்டும் ஆக பெஸ்டா உடுக்குறவங்க இருக்காங்க. அல்லாஹ்வோட உதவியை கொண்டு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல பெஸ்டா உடுக்குறவங்க இருக்காங்க. அவங்களுக்காக முபாரக் டெக்ஸ்டைல் ஒரு விதம் விதமா கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் அந்த புத்தியை சரியாக பயன்படுத்தினா மக்களுக்கு சரியான சேவையை தொழில் மூலமும் செய்து காட்ட இயலும். இயலாதது ஒன்றும் இல்லை, அழகா காட்ட இயலும். செலெக்ஷன் இதை காட்டுங்க, இப்படி இருக்கு அழகா, இந்த மாதிரி இருக்கு அழகா இருக்கு. மந்திரிமார் அழகா பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடிய ஷர்ட்டுகள் இருக்கு. ஆ பார்லிமெண்ட்டுக்கு போகிற ஷர்ட்டுன்னு போட்டு இங்கே முபாரக் ஸ்டைலுக்கு வந்தால் பதினையாயிரம் சொல்லி எடுக்க மாட்டான். அதெல்லாம் சும்மா ஒரு த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேயே அழகா போகலாம். பேலன்ஸ் ஆகிற காசை மக்களுக்கு சேவையே பக்கெட் காசை போட்டு செய்யலாம். எல்லாம் உண்மையா இந்தியாவில் செய்கிற சாமான் quality three thousand nine hundred தான். ரைட், இது அவ்வளவும் இந்த மாதிரி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் மேலுக்கெல்லாம் மச்சான் மேலுக்கு போய் பாரு மச்சான்,
மதாகரம்.
மேலுக்கு எப்படி செஞ்சிருக்கு அல்லாஹ்வோட உதவியை கொண்டு. First floor, second floor, third floor, fourth floor, fifth floor, கப்பல் ஏரியா எல்லாமே மேலுக்கு போவோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல.
என்ன ஓவரால் தேர்ட் ஃப்ளோருக்கு போனோம் அப்படின்னு சொன்னா world class denim, jogger pants, cotton trousers, cargo pant, அதோட சேர்த்து கேஷுவல் ஷர்ட் ஐட்டம் வந்து சட்டப்படி கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ஃபோர்த் ஃப்ளோருக்கு போனோம் அப்படின்னு சொன்னா வெட்டிங், வெட்டிங்னு சொல்லும் போது மூவின மக்களையும் கவர் பண்ற மாதிரி எல்லாமே வந்து இங்கே நீங்க எடுத்துக்கொள்ள இயலும். மொத்தமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆடவர்களின் ஆடை தெரிவுக்கு முபாரக் இமேஜை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு வால்லையுமே பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு விதமான வெட்டிங்குக்கு ஏத்த மாதிரியான ஐட்டம் அந்த இடத்துல இருக்குது. Kurta and kurta cap, kurta and pyjama, wedding coat suit, office coat suit, tie clip and tie cufflink, tie button set, veshti shirt, veshti shirt, veshti shirt, salwar, perfume அப்படின்னு சொல்லி திருமணத்துக்கு தேவையான ஒரு ஆணுக்கு திருமணத்துக்கு தேவையான சகல விதமான ஐட்டத்தையும் ஃபோர்த் ஃப்ளோர்ல எடுத்துக்கொள்ளலாம். ஃபிஃப்த் ஃப்ளோரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கப்பல் ஏரியா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு கப்பல்ஸ் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உடுப்பு போட யோசிப்பாங்க, அதே மாதிரி சர்ப்ரைஸ் பண்றதுக்கு எல்லாம் யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே ஃபிஃப்த் ஃப்ளோர்ல எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்ற ஒரு சட்டப்படியான ஒரு விஷயத்தோட இந்த முபாரக் இமேஜ் நாம விசிட் பண்ணி பார்த்திருந்தோம். சோ இந்த லொகேஷன் வந்து ஷாய்ந்த மரத்துல தான் இருக்குது. எல்லாருக்குமே இந்த முபாரக் இமேஜை பத்தி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கையோட இந்த ஹஜ் பெருநாளைக்கு வந்து ஹஜ் வசந்தம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. அதை எல்லாமே இந்த வீடியோல பாத்தீங்க. சோ இந்த முறை ஹஜ் பெருநாளைக்கு நீங்க சாய்ந்த மரத்துல இருக்கிற முபாரக் இமேஜை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தோட இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். மறந்துடாதீங்க, ஆடவர்களின் ஆடை தெரிவுக்கு முபாரக் இமேஜ் ஒரு சட்டப்படி பிளேஸ்.